இலக்கியா, திருவாரூர் தொகுதியில வந்து இடைத்தேர்தலை வந்து தள்ளி வைக்க தற்போது கோரிக்கையானது விடு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராஜலட்சுமி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் வந்து ராஜா அவங்க வந்து இங்க வந்து கஜா புயலால் திருவாரூர் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது, அதனால தேர்தலை வந்து ஒத்தி வைக்கணும்னு சொல்லி மனு அளிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில தமிழக தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரி வந்து இந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் வந்து அனைத்து கட்சியிலும் கூட்டம் கூட்டி தேர்தல் நடத்தலாமா வேண்டாமா என ஆலோசனை கூட்டம் நடத்தி அதற்கான முடிவை தெரிவிக்க வேண்டும் மாலைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்று இப்ப தற்பொழுது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மாவட்ட தேர்தல் அதிகாரி தலைமையில நிர்மல்ராஜ் அவங்க தலைமையில இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் நடைபெற்றது தான் தற்போது முடிந்தது. நம்மகிட்டே வந்து முன்னாள் எம்பி அவங்க இருக்காங்க, டிஎம்கே முன்னாள் எம்பி, அவங்க கிட்ட கொடுத்து கூடுதல் தகவல் கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இப்ப கூட்டம் வந்து என்ன நடந்துச்சு, இதுல முடிவு ஏதாவது எடுத்திருக்காங்களா, நீங்க எல்லாம் என்ன முடிவு சொல்லியிருக்கீங்க?
கூட்டத்திலமா இது வந்து தேர்தல் மத்திய தேர்தல் ஆணையத்தில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் திரு ராஜா அவர்கள் ஒரு கோரிக்கை.
கூட்டத்தில்மா இது வந்து தேர்தல் மத்திய தேர்தல் ஆணையத்தில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் திரு ராஜா அவர்கள் ஒரு கோரிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த திருவாரூர் மாவட்டம் முழுமையாக கஜா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியமில்லை என்று அதை ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியான கருத்து கேட்பு கூட்டம். இதில் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தியதெல்லாம் இந்த பகுதி மக்கள் முழுமையாக வாழ்வாதாரத்தை இருந்தவர்களுக்கு இன்னும் ஓட்டர் ஐடி கூட இல்லாமல் இருக்கிற நிலை இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் அதை முழுமையாக வழங்கிவிட்டு உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்தலாம் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்.
இப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? மற்ற கட்சிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, அது அதான் மற்ற இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள் அத்தனை பேரும் உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும், இப்பொழுது ஒரு தேர்தல் தேவையில்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள், பாதிக்காத மக்கள் இருக்கிற பத்தொம்போது நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடத்தாமல் முழுமையாக பாதித்திருக்கிற இந்த மாவட்டத்தில் தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலர் இருக்காங்க, அவங்ககிட்ட குறித்து கேட்கலாம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ உங்கள் கட்சியின் சார்பாக நீங்கள் என்ன இது வந்து தெரிவிச்சிருக்கீங்க? தேர்தல் சம்மந்தமாக என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? இப்போ
திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன கோரிக்கை வைத்ததோ அதையே நாங்களும் ஆதரிக்கின்றோம். தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய தேசிய காங்கிரஸ் தெரிவித்துக் கொள்கிறது.
தேர்தலை தள்ளி இன்னும் எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் வைக்கணுன்ற மாதிரி அறிவிச்சிருக்கீங்க?
நிவாரணப் பணிகளை முடித்துவிட்டு அதற்கு பிறகு தேர்தல் நடத்த வேண்டும் என்பதே எங்களோட கோரிக்கை.
ராஜலட்சுமி, இப்போ நீங்களே கேட்டிருப்பீங்க, அனைத்து கட்சியினரும் வந்து கஜா புயலால் பாதிக்கப்பட்டங்கிறதுனால அந்த அது குறித்து நிவாரணப் பணிகளை முழுமையாக செய்த பின்னரே தேர்தலை வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஓட்டர் ஐடியும் இல்லை, அது தொலைஞ்சு போயிடுச்சு, அதெல்லாம் கொடுத்த பிறகு இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என அனைத்து கட்சிகளும் கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ராஜலட்சுமி.